எனக்கு எப்பதான் ஓகே சொல்ல போற? என்ன அலைய விடுறியா?
ஏய், நான் தான் என் எக்ஸில் வர மார்க்கில் உனக்கு நல்லாவே தெரியும்ல. இந்த சுச்சுவேஷனில் நான் உன்னை லவ்வே பண்ண முடியாது. தயவு செஞ்சு என் பின்னாடி வராத, விட்டுரு.
ஏய்,
ஏன் என்னை வெறுக்கிற ஒதுக்குற? திரும்ப உனக்கு என் மேலே லவ்வே வராதா? இப்போ கூட என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுற்றிட்டு இருக்காங்க தெரியுமா? ஆனால் உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு நான் உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன். நம்ம திரும்ப ஒன்று சேர்ந்துடலாமா?
இல்லடா, நீ ரொம்ப டாக்ஸிக்கா இருக்க. நமக்குள்ள இதெல்லாம் செட் ஆகாது. அது மட்டும் இல்லாம நான் இன்னொரு பையன் லவ் பண்றேன். தயவு செஞ்சு என் பின்னால் சுத்தாத. பாய்.
ஏய்.
டேய், என்னை எப்பதான்டா கல்யாணம் பண்ணிக்க போற?
இங்கே பாரு, நமக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருக்காகலாம் உனக்கு கல்யாணம் பண்ண முடியாது.
இங்கே பாரு, இவ தான் என் வீட்டில் பார்த்துருக்க முறை பொண்ணு. இவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். என்னை விட்டுரு.
டேய், எங்கள் வீட்டில் முறை பையனையே கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்கடா. ஆனால் எனக்கு ஒன்று தான் பிடிச்சிருக்கு.